பட் என்னதான் இருந்தாலும் என் குழந்தைய எடுத்திருக்காங்க. ஆஹ் அது மாதிரி ரொம்ப தப்பான வார்த்தைகள் இது பண்ணிருக்காங்க. அது என்ன எடிட் ஆகி வரும்ன்றது அது சில விஷயம் காட்ட முடியாது. ரெட் கார்டு கொடுப்பாங்களா இல்லையான்றது அது அவங்க தான் டிசைட் பண்ணணும். பப்ளிக்கா பார்த்துட்டா ரெட் கார்டு கொடுக்கணுன்ற பப்ளிக் சொல்றாங்க. பட் என்னால் அகேன்ஸ்ட் ரூல், நானும் ஒரு கண்டஸ்டன், அதை நான் சொல்ல முடியாது. என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Saturday Sunday.
Vinod உண்மையாலுமே இன்னசென்ட்டா இல்ல வந்து அவர் கேமுக்காக பண்றாரா?
இல்ல bro, நான் வெளியே இருந்து பார்த்தப்போ வினோத் உள்ள இருந்து பார்த்தப்போ இன்னசென்ட்டா தெரியாது. அவர் நடிக்கிறாரு இல்லையான்னு இவ்வளவு நாள் ஒருத்தர் நடிக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. இருபத்தோரு நாள் ஒருத்தர் நடிக்கலாம், நம்ம நடிக்கவே முடியாது.
ஏன்னா கமருதீன் கூட இருந்தும் அது மாதிரி வந்து ஒரு விஷயம் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குன்னா கண்டிப்பா மாறி இருக்கணும். ஆனா அவர் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்காரு.
ம்
சோ உங்களோட கருத்து மட்டும்.
இல்ல வினோத் வந்து நேத்துக்கு இந்த விஷயம் பண்ணும்போது வினோதும் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரமும் சபரி மூணு பேர் தான் ப்ரோமோல சண்டை போட்டாங்க. நீ எதுக்கு அதாவது தவறா ஒரு வார்த்தை ஃப்ராடுன்னு வார்த்தை சொன்னாங்க. ஸ்கேம்ன்றா சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அதாவது ஸ்கேம்ன்ற வார்த்தை ரொம்ப தப்பான வார்த்தை, ஊழல். அப்படி நீங்க நீங்க ரெண்டு பேர் பண்ணாத விஷயமா சாண்ட்ரா பண்றாங்க. ஒழுங்கா வாழ்ந்து இரு வருஷம் குடும்பம் நடத்தி தான் புருஷனுக்காக ஆடி கேம் ஆடி ஜெயிக்கணும் வந்த ஒரு பெண்ணை, அது சாண்ட்ரான்னு இல்லை, எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு டெக்கோரம்ல ஒரு பெரிய பிக் பாஸ் ஷோல கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. யாரா இருந்தாலும் அது ரொம்ப தவறான விஷயம், கண்டிக்க வேண்டிய விஷயம். இது கன்ஃபார்மா பிக் பாஸ் வந்து இந்த விஷயத்த வந்து
இந்த நேரத்துல சாண்ட்ரா கூட நீங்க வந்து பிக் பாஸ்ல இருந்திருந்தா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
அட்ரஸ் பண்ணுவாங்க. இருந்திருந்தா இல்ல இருந்திருந்தா என்னன்னா உண்மையில அந்த வார்த்தை கமருதீன் பேசியிருக்க மாட்டார். அவர் வந்து ஆளை பார்த்து தான் பேசுவாரு.
ஏன் என்ன பண்ணி என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
இல்ல நான் என்ன பேசுவேன்னா கன்ஃபார்மா அந்த பிரச்சனையை வந்து என்ன சொல்றது, அந்த வார்த்தை விட்டுருந்தாருன்னா அது ஈக்குவலா நான் என்ன பண்ணுமோ பண்ணிருப்பேன். சத்தியமா கண்டிப்பா பிரதீப், நானும் மனுஷன் தான்.
பிக் பாஸே வந்து ஸ்கிரிப்ட்ன்றாங்க. அதனால போயிட்டு வந்துட்டீங்க.
ஆஹ் இல்ல ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிரிப்ட் கிடையாது ப்ரோ. நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எல்லாம் எனக்கு பல வருஷமா தெரியும், நம்ம நடிச்சிருக்கோம், நீங்களும் ஆர்டிஸ்ட், இப்போ நீங்க ஜேர்னலிஸ்ட், நான் பொய் சொல்ல மாட்டேன். சத்தியமா ஸ்கிரிப்ட் கிடையாது. என்னன்னா அது வெளியே இருந்து பார்க்கும்போது சில விஷயம் ஸ்கிரிப்டா தெரியும். நிறைய பப்ளிக்கா சொன்னாங்க. நானும் விஜய் சேதுபதி அந்த எவிக்ட் ஆகி நான் வெளியே போகும்போது நாங்க போய் டீ சாப்பிட்டு கார்ல வண்டியில வந்தோம். அதெல்லாம் நடக்கவே இல்லை. நான் பாட்டு போயிட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா அது ஸ்கிரிப்டா அமைக்கிற மாதிரி இருக்குமே தவிர ஸ்கிரிப்டட் கிடையாது. கண்டிப்பா வெளியே பார்க்கும்போது அப்படி தெரியும். நான் சொன்ன அறுபது பர்சன்ட் எடிட்ல இருக்கும், நாற்பது பர்சன்ட் உண்மையா இருக்கும்ன்றதான். அது
விஜய் சேதுபதி சார் வந்து சாண்ட்ரா மேல சின்னதா ஒரு கருணையோட ஒரு அன்போட இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க பாத்திருப்பீங்க. அதை அதை சொல்றேன்.
அப்படி ஒரு அன்பு இருந்தா என்னால என்னெல்லாம் விஜய் சேதுபதி எவிக்ட் பண்ணவே கூடாது. நான் தான் டைட்டில் அடிச்சிருக்கேன் பிக் பாஸ்ல. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் ஆங்கர் தான். அங்க இருந்து என்ன வருதோ அதை அவர் சொல்லுவார். ஆக்சுவலா கருணை எல்லாம் கிடையாது. தப்பு பண்ணா தப்பு தான். அதே என்னையும் பேசியிருக்காரு, நானும் என் கருத்தை எடுத்து வச்சிருக்கேன். அதை வெளியே பார்க்க சண்டையை தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் அவர் வேலையை பண்ணிட்டு இருக்காரு. யாருக்கும் கருணையே கிடையாது.
திவ்யாவோட அந்த கான்வர்சேஷன் சொல்லி அதை பத்தி தப்பா பேசியிருந்தாங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அதோட.
இல்ல திவ்யா பத்தி கான்வர்சேஷன் தப்புன்னு கிடையாது. ஆக்சுவலா அது என்னன்னா அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். சாண்ட்ராவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அந்த ஜெயிலுக்குள்ள போற இஷ்யூ எல்லாமே தப்பா நடந்திருக்கு. அது அவங்க பார்வையில வந்து நான் வெளியே போனோன்னே அவங்களுக்கு கை உடஞ்ச மாதிரி இருந்திருக்கு. ரொம்ப ஒரு வாரமா தப்பா நடந்திருக்கு. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. இப்ப நான் போய் ஃபேமிலி ரவுண்ட்ல போய் கிளியர் பண்ணேன், இல்ல அப்படி ஒரு தப்பு கிடையாது. கனி கூட அவங்க பேசின கூட அது கார்னர் பண்ற மாதிரி தோணுச்சு தவிர நானே கனி கிட்ட போய் சாரி கேட்டேன். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்க இருக்கிறவங்க யாரும் தப்பான ஆட்கள் கிடையாது.